நீங்கள் நீங்கள் கொண்டிருப்பது இருப்பது இருப்பது காரைக்கால் காரைக்கால் மாவட்ட மாவட்ட செய்திகள் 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 செய்திகளை வழங்குவோர் உங்கள் செய்தி விளம்பரத்துறை காரைக்கால்.
புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டம் சார்பில் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பராவ் அவர்களின் அறிவுறுத்தலின்படி காரைக்கால் மாவட்டம் நூறு சதவீதம் தூய்மை நிறைந்த மாவட்டமாக மாற்றுவது என்ற நோக்கமாக கொண்டு வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் சிறப்பு தூய்மை பணி நடைபெறுவதற்காக இன்று இருபத்திரண்டாம் தேதி சனிக்கிழமை காலை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தொடங்கி வைத்தார். முன்னதாக காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வளாகத்தில் உள்ள காமராஜர் திடலில் மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ், உள்ளாட்சித்துறை துணை இயக்குநர் திரு சுபாஷ், நகராட்சி ஆணையர் திருமதி சத்யா, காரைக்கால் மாவட்ட நாட்டு நலப்பணித் திட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு எம் தாமோதரன், நிர்வாக பொறியாளர் திரு முத்துசிவம், நகராட்சி அதிகாரிகள், ஊழியர்கள், நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்கள், சுய உதவி குழு பெண்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்கள் ஆகியோர்கள் காரைக்கால் மாவட்டத்தை தூய்மை நிறைந்த மாவட்டமாக மாற்றுவதற்கான உறுதிமொழியினை ஏற்றுக்கொண்டனர்.
என்னன்னா, we have to take a common pledge that waste பிரித்து கொடுக்க போகிறோம். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அண்ட் அதை பிரித்து கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கிற ஹாட்ஸ்பாட்ஸ் ஏதாவது அங்கிருந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வேஸ்ட்டு ஹேண்ட் ஓவர் பண்ணணும். ஆஹ் அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்மக்கிட்ட கம்ப்ளைண்ட் நம்பர்ஸும் இருக்குது. ஏதாவது இஷ்யூ வந்துருச்சுன்னா உடனே அதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணால் நம்ம முனிசிபாலிட்டி ஹெச்எஸ்பிஆர் எல்லாம் அது வேஸ்ட் எடுத்துவாங்க. ஸோ அதனால ஆஹ் மறுபடியும் வேஸ்ட்டு பிரித்து கொடுக்கறது அண்ட் ஹாட்ஸ்பாட்ஸ் க்ளீனிங் எல்லாம் பண்ணணும். அது நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி. நன்றி.
தூய்மையாகவும் வைத்து பாரத தாய்க்கு சேவை சுத்தத்திற்கான பணிகளின் அர்ப்பணிப்பில் உறுதியாக இருப்போம் என நாம் அனைவரும் உறுதியேற்போம்.
மேலும் சிறப்பாக செயலாற்றிய துப்புரவு பணியாளர்களுக்கு சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பேசிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள், துப்புரவு பணியில் தங்களை சிறப்பாக ஈடுபடுத்திக் கொண்டு தூய்மை பணி செய்து வருகிறீர்கள். ஆதலால் சுகாதாரத்தை பேணி காக்கும் வகையில் தினமும் குப்பைகளை வீடு தூரம் சேகரிக்க வேண்டும். பொதுமக்களாகிய நீங்கள் குப்பைகளை மக்கும் குப்பை, மக்காத குப்பை என்று தரம் பிரித்து கொடுக்க வேண்டும். அதனால் துப்புரவு பணியாளர்களுக்கு வேலைகள் எளிதாக ஆகுவதோடு சுற்றுச்சூழல் பாதிப்படையாமல் இருக்கும் என்று மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் அவர்கள் அறிவுறுத்தினார். மேலும் வாரந்தோறும் சிறப்பு தூய்மை பணிகளுக்கான நோக்கத்தை குறித்து உள்ளாட்சித்துறை துணை இயக்குநர் திரு சுபாஷ் அவர்கள் விரிவாக்கம் செய்தார்.
மேலும் கலைஞர் கருணாநிதி சாலை, தலதெரு பாரதியார் சாலை சந்திப்பில் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சாலைகளில் வரும் பொதுமக்களிடம் நீர்நிலையங்களில் குப்பைகளை கொட்டக்கூடாது என்றும் மக்கும் குப்பை மக்காத குப்பை என்று தரம் பிரித்து தூய்மை பணியாளர்களிடம் கொடுக்க வேண்டும் என்று பொதுமக்களிடம் அறிவுறுத்தியதோடு துண்டு பிரசுரங்களை வழங்கினார். நாட்டு நலப்பணித் திட்ட மாணவர்கள் வீடு தோறும் சென்று பொதுமக்களிடம் பிரசுரங்களை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து சிறப்பு தூய்மை பணி நடைபெற்றது. பணிகளை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தொடங்கி வைத்ததோடு தூய்மை பணியையும் செய்தார். அப்போது அங்கு கொட்டிக் கிடக்கும் மது பாட்டில்கள் மற்றும் கோழியின் கழிவுகளை பார்த்து இதனை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும். மேலும் பார்கள் மற்றும் மதுபான விடுதிகளில் மது பாட்டில்களை இதுபோன்று கொட்டக்கூடாது, அதற்கு வழிவகை செய்யக்கூடாது என்று நகராட்சி மூலம் தெரிவிக்க வேண்டும். மேலும் கோழி கழிவுகளை கொட்டாமல் இருக்க தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். அவ்வாறு கொட்டுபவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நகராட்சி அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களிடம் அறிவுறுத்தினார்கள்.